கா.
எங்க ஆத்தாளீஸ்வரிக்கு இன்னைக்கு ஒன்னாங்க ரகமடா, ஒன்னாங்க ரகமடா.
கா.
இது ஓடி வரு முன்கரகோ, ஓடி வரு முன்கரகோ.
கா.
இன்னைக்கு ஒரு ரெண்டாங்க ரகம் அம்மா.
கா.
இன்னைக்கு ஒரு நடந்து வரு முன்கரகோ.
கா.
இன்னைக்கு ஒரு மூணாங்க ரகம் அம்மா.
கா.
எங்க முத்து மாரிக்கு இன்னைக்கு முந்தி வரு முன்கரகோ.
கா.
இன்னைக்கு ஒரு நாலாங்க ரகம் அம்மா, அது நாலாங்க ரகம் அம்மா.
கா.
அது இன்னைக்கு நடந்து வரு முன்கரகோ.
கா.
இன்னைக்கு ஒரு ஐந்தாங்க ரகம் அம்மா.
கா.
இன்னைக்கு ஐந்தாங்க ரகம் அம்மா.
கா.
இது இன்னைக்கு ஆடி வரு முன்கரகோ.
கா.
இன்னைக்கு ஒரு ஏழாங்க ரகம் அம்மா.
கா.
இன்னைக்கு ஒரு ஏழாங்க ரகம் அம்மா.
கா.
இன்னைக்கு எழுந்து வரு முன்கரகோ.
கா.
இன்னைக்கு ஒரு எட்டாங்க ரகம் அம்மா.
கா.
எங்க முத்து மாரி அம்மனுக்கு இன்னைக்கு எடுத்தாடு முன்கரகோ.
கா. கா.
இன்னைக்கு ஒன்பதாங்க ரகம் அம்மா.
கா.
எங்க பண்ணாரி மாரிக்கு அது ஓடி வரு முன்கரகோ.
கா. கா.
இன்னைக்கு ஒரு பத்தாங்க ரகம் அம்மா.
கா.
எங்க முத்து மாரிக்கு இது பறந்து வரு முன்கரகோ.
கா. கா.
எங்க அழகனாச்சி அம்மனுக்கு அது இன்னைக்கு ஆடி வரு முன்கரகோ.
கா.
இப்போ நிகழ்ச்சியினுடைய இறுதி ஆட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த இறுதி ஆட்டத்தில் எல்லாரும் உற்சாகமாக கைகொட்டி அவங்களையும் உற்சாகப்படுத்துங்க. நீங்களும் அதை ரசிக்கணும்னு கேட்டுக்கிற வேலையில் யாரோ ஒரு கொஞ்சம் பேர்த்துக்கு ஆடணும்னு ஆசை இருக்குதுன்னா இந்த மேட்டுக்குள்ளே பச்சை மேட்டுக்குள்ளே வராமல் சிகப்பு மேட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் ஆடுறதுன்னா சிகப்பு மேட்டு, பச்சை மேட்டுக்குள்ளே வரக்கூடாது. சிகப்பு மேட்டில் இருந்து ஆடுறதுன்னா ஆடிக்கலாம். கடைசி ஆட்டம் நீங்கள் வந்து யார் வேணாலும் ஆடிக்கலாம். யாருக்கு பிரியமாக இருக்குதோ அவங்களாம் தாராளமாக ஆடிக்கலாம். ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து பார்த்துட்டே இருந்தோம். நிறைய பேர் வந்து மத்தாள சத்தம் கேட்டால் கால் நிற்காது. நீங்கள் யாருக்கெல்லாம் கால் நிற்கலையோ அவங்கெல்லாம் தாராளமாக அந்த சிகப்பு மேட்டிலிருந்து ஆடிக்கலாம். இதோ கடைசி ஆட்டம். எல்லாரும் சீக்கு அடிக்கிறவங்க சீக்கு போடுங்க, அலை கொட்டுறவங்க அலை கொட்டுங்க, ஓ போடுறவங்க ஓ போட்டுங்க.
அப்படியே உட்காந்துக்கலாம்.